வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். போன அத்தியாயத்தில் வந்து நம்ம இந்த tcs சொல்லியிருந்தோம். அது நல்ல ரிசல்ட்டாக கொடுத்துருக்கு. அதனால் நிறையா இதுவும் ஏறிட்டு இருக்குது. அதே சமயத்தில் இப்போ Infosys, hcl, tech Mahindra அந்த மூணு கம்பெனியோடைய ரிசல்ட்டையும் கொடுத்துட்டாங்க. இது ஒரு சுமாரான ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்குது. நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவில் இந்த நாலு ஷேரும் இருக்குது. இது நம்ம இறங்க இறங்க சிறிது சிறிதாக வாங்குங்க. அதாவது ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிற மாதிரி வாங்குங்க. எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு மூணு வருஷம் தம் கட்டி பொறுத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பதினெட்டு பர்சன்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அளவுக்கு நம்மளுக்கு லாபம் கொடுக்கும். அதில் இது என்னுடைய ப்ரிடிக்ஷன். அதனால் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் வாரன் பஃபட்டே என்ன சொல்கிறாருன்னா, நம்மளுடைய அசல் பணத்தை நாம் எப்பயுமே இழக்கக்கூடாது. ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது நம்ம ஷேர் மார்க்கெட்டும் ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான். நாம் அவங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப்பாக அந்த கம்பெனியில் ஆயிடுறோம். இப்போ tcs, Infosys, hcl, tech Mahindra இதில் நம்ம ஷேர் வாங்கணும்னா அதில் நம்ம ஒரு பார்ட்னராக ஆயிடுறோம். நாமளும் அந்த பிஸ்னஸ் செய்கிற மாதிரி தான். அந்த பிஸ்னஸில் நம்ம வந்து முதல்ல வந்து அசலை இழக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வாரன் பஃபட் சொல்கிறது. இந்த நாலு ஷேர்லையுமே நீங்கள் எந்த காலத்துலேயுமே அசலை இழக்க முடியாது. அதனால் இந்த நாலு ஷேரையும் கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து கருத்து. அதுக்கடுத்தது ஒரு புக்கை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். நம்ம தன்னம்பிக்கை வளர்த்துறதுக்கும் நம்ம மன நிம்மதியோடு இருக்கிறதுக்கும் அதே சமயத்தில் நம்ம விரும்புவதை அடைவதற்கும் இந்த புக்ஸெல்லாம் நம்மளுக்கு வழிவகை ப செய்து நம்ம மனதையும் வலிமைப்படுத்துவதற்கு இதை வந்து யூஸ் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம டி ஹார்வ் ஏக்கர் எழுதிய the secret of the millionaire அப்படிங்கிற புக்கு தான் பார்ப்போம். இதில் ஒரு ஆறு முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்ஸ் வந்து ஏழைகள் ஏழைக்கான மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. அதாவது ஆத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு மைண்ட் செட் இருக்குது. அதாவது poor mind set, rich mind set அப்படின்னு கூறு கூறுகிறார். அதில் வந்து ஏழைகள் எப்பொழுதுமே அந்த ஏழைக்கான மைண்ட் செட்லேயே இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பழைய video வில் சொல்லியிருக்கேன், ஏழைகளை கூட்டிகிட்டு வந்து அடுக்குமாடி கட்டடத்தில் வச்சுருந்து அமெரிக்காவில் அவங்க மறுபடியும் பிளாட்ஃபாரத்துக்கு போயிட்டாங்க.
அந்த video பாருங்கள். அது மாதிரி ஏழைகள் எப்பொழுதுமே ஏழைகளாகவே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க என்று ஆசிரியர் கூறுகிறார். ஏழைகள் வந்து பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அதே சமயத்தில் ஏழைகள், நடுத்தர மக்கள் இரு தரப்பினரும் வந்து பணத்தை வந்து முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. பணம்லாம் எனக்கு பெருசு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய வளர்ந்த சூழ்நிலை அந்த மாதிரி அது என்று ஆசிரியர் கூறுகிறார். அவங்க பெற்றோர்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்த அட்வைஸு, அவங்க சுற்றி இருக்கிற ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸுங்க, அதே சமயத்தில் அவர் ஸ்கூலில் எஜுகேஷனில் போ போகும்போது அந்த ப பள்ளிக்கூடங்களில் உள்ள சூழ்நிலை, காலேஜில் உள்ள சூழ்நிலை, இந்த சூழ்நிலையெல்லாம் ஒரு மனிதனை வந்து மைண்ட் செட்டையே மாற்றுகிறது என்று ஆசிரியர் கூறுகிறார். எனவே அந்த மைண்ட் செட்லேருந்து நம்ம வெளியே வந்தால் தான் ஒரு மில்லியனர் ஆக முடியும் என்று ஆசிரியர் கூறுகிறார். அதே சமயத்தில் அவங்க நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, மன நிம்மதியும் வேணும், மற்றவங்களோட அன்பும் செலுத்தணும், அதே சமயத்தில் பணமும் வேணும். இது எல்லாமே ரெண்டு ரெண்டு கண்கள் போல், இதுவும் இருக்கணும் அதுவும் இருக்கணும். பணமும் ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக ஆசிரியர் கூறுகிறார். எனவே நீங்களும் அதை கன்சிடர் பண்ணுங்கள். ரெண்டாவது பாயிண்ட் வந்து பணக்காரர்கள் எப்பயுமே கெட்டவர்கள் அல்ல அப்படின்ட்டு ஆசிரியர் கூறுகிறார். அவர் வந்து அதுக்கு உதாரணமாக அவர் குடும்பத்தோட சாண்டியா என்ற நகருக்கு போகிறாரு. அந்த நகரில் வந்து தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து பெரும் பணக்காரர்கள். அவங்க வந்து நம்மளை வந்து உபசரிப்பாங்களா வரவேற்பாங்களா அப்படின்னு ஒரு தயக்கத்தோடையே போகிறாரு. ஆனால் அங்கே வந்து அதிசயம் நடந்தது. அவங்க வந்து அன்போடு அவங்கள உபசரிக்கிறாங்க. உபசரித்து அவங்களுக்கு வந்து உணவளித்து அவங்களுக்கு வந்து எவ்வளவு பணிவிடைகள்லாம் செய்யணுமோ அந்த மாதிரி பணிவிடைகள்லாம் செய்து அவர்களை வந்து ஒரு ராஜா மாதிரி வச்சுருந்தாங்க. அதனால் அப்போ தான் நான் உணர்ந்தேன், பணக்காரர்களெல்லாம் கெட்டவர்கள் அல்ல அப்படின்ட்டு ஆசிரியர் கூறுகிறார். அதே போல் தான் என்னுடைய வாழ்க்கையிலையும் நிறைய நடந்தது. அதாவது ஒரு பெரிய விஐபி, அவர் ஒரு கோடீஸ்வரர் குடும்பம், அவருக்கு மின் இணைப்பு கொடுத்துருந்தேன். உடனே மின் இணைப்பு கொடுத்த உடனே அவர் வந்து வீ வீட்டுக்கு கண்டிப்பாக வரணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் ஏதோ அசால்ட்டாக தான் ஏதோ ஒன்று பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு போயிருந்தேன். ஆனால் அங்கே போனோடனே அவர், அவருடைய மனைவி, அவருடைய மகன்கள், மகள்கள், அவங்க ஃபேமிலி எல்லாமே என்னை வந்து கையெடுத்து கும்பிட்டு வரவேற்றார்கள். வரவேற்று உள்ளார உட்கார வச்சு நம்ம உபசரிப்பு இவ்வளோதான் இல்லை, அவ்வளோ ராஜ உபசரிப்பு. சாப்பிட்டு விட்டு தான் போகணுன்னு சொல்லிட்டு எனக்கு அவரே அந்த ஓனரே வந்து பரிமாறினார். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்ட்டு சொல்லி கேட்டு கேட்டு பரிமாறினார். அப்புறம் வெளியே விருந்து முடித்து வெளியே வரும்போது அனைவரும் வந்து வாசல் வரை வந்து வழி அனுப்புனாங்க. அப்போ தான் தெரிஞ்சிட்டேன் பணக்காரர்கள் யாரும் கெட்டவர்கள் அல்ல அப்படிங்கிறது. உங்கள் வாழ்க்கையில இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். அந்த மாதிரி சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. அதனால் பணக்காரர்கள் யாரும் கெட்டவர்கள் அல்ல அப்படிங்கிறத நீங்களும் புரிஞ்சுவீங்க. பாயிண்ட் நம்பர் மூணு, மற்றவர்களை குறை கூறாதீர்கள். நீங்கள் வந்து மற்றவர்களை குறை கூறினால் யாரும் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க என்று ஆசிரியர் கூறுகிறார். அதனால் வந்து நீங்கள் குறை கூறுறதுனால உங்கள் செல்வத்தை இழக்கிறீங்க, உங்கள் வாய்ப்பை இழக்கிறீங்க, அதே சமயத்தில் மற்றவர்களுடைய அன்பையும் நீங்கள் இழக்கிறீங்க. அதனால் நீங்கள் குறை கூறுவதை குறை கூறாமல் இருந்தால் நல்லது. அப்படி குறை கூறுபவர்களாக இருந்தால் உடனே அதை நிறுத்துங்கள். அதை எப்படி நிறுத்துவது என்ற பயிற்சியும் ஆசிரியர் கூறுகிறார். ஏழு நாட்களுக்கு நீங்கள் யாரையுமே குறை கூற மாட்டேன் என்று உள்மனதில் கூறிக்கொண்டு ஒரு ஏழு நாட்களுக்கு அதை கடைபிடிங்க. அந்த ஏழு நாட்களை ஒரு மாதமாக பண்ணுங்க. அந்த ஒரு மாதத்தை அப்புறம் ஒரு வருஷமாக பண்ணுங்க. அப்புறம் உங்களுடைய ஹேபிட்டே மாறிடும். மற்றவர்களை நீங்கள் குறை கூற மாட்டீர்கள். அதன் மூலம் நீங்கள் ஒரு மில்லியனர் ஆகலாம். ஏன்னா அவங்க நிறைய பேர் உங்களை வந்து அன்பாக நீங்கள் நடந்துக்கிறதுனால நிறைய வாய்ப்புகளை தருவாங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் ஒரு மில்லியனர் ஆகலாம் அப்படின்ட்டு ஆசிரியர் கூறுகிறார். அதே சமயத்தில் நீங்கள் ஒரு சேர்ந்து ஒரு செயலை செய்யும் பொழுது ஏதாவது தவறு ஏற்பட்டால் யார் மீதும் நீங்கள் பழி போடாதீர்கள் என்று ஆசிரியர் கூறுகிறார். அப்படி பழி போடும் பொழுது அவங்க உங்களுக்கு எதிரியாக மாறிவிடுகிறார்கள். அதனால் அவர்கள் வந்து உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுப்பாங்க. அந்த கஷ்டங்களை நீங்கள் feed பண்ணுறது பெரிய விஷயமா இருக்கும். அதன் மூலம் உங்கள் வெற்றி தடைப்படும். இந்த மாதிரி ஒரு மற்றவர்களை குறை கூறுவதையும் மற்றவர்களால் பழி போடுவதையும் உடனே நிறுத்துங்கள் என்று ஆசிரியர் கூறுகிறார். அதுக்கடுத்து நாலாவது பாயிண்ட்டு, பிரபஞ்சம் உங்களை மெல்லினர் ஆக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளுக்கு மே மீறின ஒரு சக்தி இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். அது கண்டிப்பாக பிரபஞ்சம். பிரபஞ்சத்தை வைத்து தான் எல்லா கடவுளும் இயங்குது. அதனால் அதுக்கு ஒரு மெயில் மாதிரி அனுப்புங்க அப்படிங்கிறாரு. மெயில்னா நம்ம வந்து ஒரு தபால் போடுறதில்ல, நம்ம ஒரு சுலோகங்களை உள்மனதில் பதிவு வைக்கும் பொழுது அந்த ஸ்லோகங்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்ட்டா திட்டவட்டமாக இருக்கணும். ஒரு மில்லியனர் ஆகணும், எத்தனை மில்லியன் நான் சம்பாதிப்பேன், பத்து ஐந்து வருடங்களுக்குள் எவ்வளோ சம்பாதிப்பேன், பத்து வருடங்களுக்குள் எப்படி எவ்வளோ சம்பாதிப்பேன் என்பதை ஸ்லோகங்களாக உருவாக்குங்கள். விடாமுயற்சியோடு செயல்படுங்க. ஒரு வேலையில் இருந்தாலுமே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்கள், சைட் பிஸ்னஸாக பண்ணுங்கள். புதிதாக டி டிஃப்ரெண்ட்டாக யோசிங்க, டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க, உழைப்பை பயன்படுத்துங்க, தன்னம்பிக்கையை வளர்த்துங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைய முடியும், நீங்கள் மில்லியனர் ஆக முடியும் என்று ஆசிரியர் கூறுகிறார். ஐந்தாவது பாயிண்ட்டு, எண்ணங்கள் தான் செயல்களாக மாறுகிறது என்று ஆசிரியர் கூறுகிறார். அதனால் அதாவது உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அதனால் நீங்கள் வந்து திங்க் பண்ணுறதை பெருசாக திங்க் பண்ணுங்கள், பெரிய இலக்காக வைங்க. கண்டிப்பாக அது உள்மனதில் பதிந்து அது பிரபஞ்சத்திற்கு சென்று அந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதன் மூலம் நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. நீங்கள் செயல்படுகளை தீவிரப்படுத்துங்க, கண்டிப்பாக வெற்றி உறுதி. இதன் மூலம் நீங்கள் மில்லியனர் ஆகலாம். அதனால் எண்ணங்களை வந்து உயர்ந்த எண்ணங்களாக வைங்க, உயர்ந்த இலக்காக வைங்க. அதில் வந்து ஒரு வெற்றி அடையும் போது ஏழைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உயர்ந்த இலக்கை அவங்க வைக்கவே மாட்டாங்க. ஒரு நடுத்தர மக்களும் பெரிய இலக்காக வைக்க மாட்டாங்க. பணக்காரர்கள் மட்டுமே பெரிய இலக்காக உயர்ந்த எண்ணங்களை மட்டும் பதிய வைத்து அவர்கள் உன்னதமான வெற்றியை பெற்று மில்லியனர் ஆகிறார்கள் என்று ஆசிரியர் கூறுகிறார். எனவே நீங்களும் அதே மாதிரி செயல்படுங்க. ஆறாவது பாயிண்ட்டு, பணக்காரர்கள் இலக்கை வந்து பெரிதாக வைப்பார்கள். இதே பாயிண்ட்டு தான் அதில் வருது. அதாவது நீங்கள் உதாரணமாக வந்து ஒரு பத்து வருஷத்தில் ஒரு பத்து கோடி சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய இலக்கை நீங்கள் வச்சிங்கன்னா அதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் அடைஞ்சிங்கனாவே ஐந்து கோடி வந்துடுது. அந்த ஐந்து கோடி வரும்பொழுது நீங்கள் ஒரு கோடீஸ்வரராக ஆயிடுறீங்க. உங்கள் இலக்கு அந்த ஐந்து கோடியை வச்சு நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. மறுபடியும் அந்த பணம் வந்து உங்களுக்கு பணத்தை சம்பாதிச்சு கொடுக்கும். ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு செல்வ செழிப்போடு நீங்கள் சென்று விடுவீர்கள் என்று ஆசிரியர் கூறுகிறார். அதே மாதிரி உங்கள் லைஃப்பை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கு உங்களுடைய கண்ட்ரோலை விட்டு கொடுக்காதீங்க என்று ஆசிரியர் கூறுகிறார். அது ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, மற்றவர்களிடம் நிறைய கற்றுக்கொள்ளுங்கள், அதன் மூலம் நீங்கள் வந்து வாய்ப்புகளை அதிகப்படுத்துங்கள், கண்டிப்பாக நீங்கள் செல்வந்தராக முடியும் என்று ஆசிரியர் கூறுகிறார். இதெல்லாம் ஒரு ஆறு பாயிண்டில் நீங்கள் எது பிடிச்சிருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு inspiration motivation ஆகிருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
அதே சமயத்தில் என்னுடைய பழைய video லாம் பாருங்கள். மனதை வலிமைப்படுத்துங்க, மன நிம்மதியோடு இருங்க. உடல் ஆரோக்கியத்தையும் பாருங்கள். உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி செய்யுங்க. ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் எவ்வளோ டைம் கிடைக்குதோ, குறுகிய டைம் இருந்தாலுமே அதை செய்யுங்க. வாக்கிங் போங்க. இதன் மூலம் உங்கள் மனமும் பெரிய நிம்மதியாக கிடைக்கும். அதே சமயத்தில் உடற்பயிற்சி செய்யும் போது உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தில் சேமிப்பு செய்யுங்க. அந்த சேமிப்பு எத்தனை பர்சன்ட் பண்ணணும், எதில் எதில் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறத video போட்டிருக்கேன். அதன் அதன்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மில்லியனர் ஆகிடுவீங்க. உங்கள் உடல் நலத்தையும் நீங்கள் பேணி காக்க முடியும். அடுத்த video வில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.